வணக்கம் மொட்டைப்பட்டை ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றத விட welcome AK ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லலாம். நம்ம குட் பேட் அக்லி படத்தோட ஒரு ப்ரீ ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது. வழக்கமாக சொல்கிறதாங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் லிங்கை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, குட் பேட் அக்லி படம் நம்ம அஜித்குமார் ஏகே அவர்களோட படமாக வந்திருக்கு. அதை ட்ரெய்லர் எல்லாமே பார்த்துருப்போம். அந்த ட்ரெய்லரில் வந்து ரொம்ப எஃபெக்டிவ், அதாவது பார்த்தீங்கன்னா எப்படி சொல்லலாம்னா ஒரு லோக்கலாக அஜித் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த மாதிரி ஒரு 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 லோக்கலான கான்செப்டாக வந்து நடிக்க மாட்டார். ஒரு எதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட்டாக கூட விடாமுயற்சி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஹாலிவுட் படம் மாதிரி பண்ணக்கூடிய ஸ்டைலாக பண்ணக்கூடிய நபர் அவர். லாஸ்ட்டாக எனக்கு தெரிஞ்சு வேதாளம் ஓரளவுக்கு லோக்கலாக இருக்கும் அந்த ஒரு ஒரு பார்ட்டு, சரிங்களா? ஸோ இப்போ குட் பேட் அக்லியும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு ஜோனலில் தான் இருக்க மாதிரி ட்ரெய்லரில் தெரியுது. இதுக்கு முன்னாடி இந்த படத்துடைய டைரக்டர் எடுத்த படம் பார்த்துருப்பீங்க எல்லாருமே, மார்க் ஆண்டனி. ஆக்சுவலாக அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக மொக்க படம் தான், அது மொக்க கதைன்னு வச்சுக்கோங்களேன். அதை திரைக்கதையிலே வந்து மூவ் பண்ணி கொண்டு போயிருப்பார். அதுக்கு எஸ் ஜே சூர்யா பெருசாக ஒரு உயிர் கொடுத்துருப்பார் தான் சொல்ல முடியும் அவரோட நடிப்பில், சரிங்களா? மற்றபடி அந்த படம் வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி இந்த படம் இருந்தாலே படம் எங்கேயோ போய்டும். என்ன ரீசன் அப்படின்னா வந்து அஜித் மற்றும் விஜய் இவங்களோட ரசிகர் பற்றிலாம் உங்களுக்கு தெரியும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து பெருசாக கருத்து சொல்லுதோ இல்லையோ, எங்களுக்கு வந்து டைம் பாஸாக எங்களுக்கு கை தட்டி வீசல் அடித்து கொண்டாட்டம் இருந்தாலே போதும், நாங்கள் படத்தை ஓட்டிடுவோம் அப்படின்ற மாதிரியான ரசிகர்கள் தான். ஸோ அதுதான் தேவை எல்லாமே வந்து இன்றைக்கி. ஏன்னா நான் பல முறை அதுதான் சொல்லுவேன், எல்லா படத்துக்குமே சொல்லுவேன். என்னென்னா நம்ம அந்த எல்கேஜி எல்கேஜி ஆரம்பிக்கிறதுலேருந்து பாடையில் போகிற வரையும் அட்வைஸ் கேட்டே தான் வாழ்ந்துன்னு இருக்கோம் எல்லாருமே, கருத்து கேட்டு. ஸோ அப்படின்னும் போது ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் சினிமா போய் பார்க்குறோம், அதுவாது ஏதோ சில பல கவலைகள் கஷ்டங்கள்லாம் மறந்து ஜாலியாக கை தட்டி விசில் அடிச்சோமா, இது பண்ணோமா, என்ஜாய் பண்ணோமா, வந்தோமா அப்படி இருக்கணும். அந்த மாதிரி தான் வந்து ரசிகர்கள் நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு படம் அப்படி தான் வந்து இந்த ட்ரெய்லர்லேயே நமக்கு தெரியுது. அதிகமாக பார்த்தீங்கன்னா இதில் ஏகே அவர்களுக்கு வந்து நெகட்டிவ் ரோல் பாதி இருக்கும் அப்படின்ற மாதிரியும் கூறப்படுது. இருந்தால் அதை இன்னும் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஏற்கனவே அப்படி தான் அவர் வந்து மங்காத்தா மற்றும் வாலி நெகட்டிவ் ரோல் பண்ணி பயங்கர ஹிட் அந்த ரெண்டு படமும். ஸோ இந்த படமும் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு எல்லாமே ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்து மியூசிக்லாம் பார்த்தோம், மியூசிக்லாம் ஆவரேஜ் தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஃபீல்ட் அவுட். எனக்கு தெரிஞ்சு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து அவரோட இதெல்லாம் இப்போ இல்லை, என்னால் அதான் சொல்ல முடியும். ஏன்னா அனிருத் தான் இன்றைக்கி வந்து நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு இடத்துல இருக்கார் மியூசிக்கில். சொல்லப்போனால் ஏ ரஹ்மான் சார், இளையராஜா சார் கூட இல்லை, அதுதான் உண்மை, சரிங்களா? இன்றைக்கி இருக்க பெரிய ஹீரோஸ் எல்லாமே ரஜினி சார் ஆகட்டும், விஜய் சார் ஆகட்டும், எல்லாருமே வந்து அனிருத் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. பட் அஜித் சார் மட்டும் அதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ணுவார், இப்படி தான் ஏதாவது ட்ரை பண்ணுவார். அதுக்கு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. விடாமுயற்சியில் உண்மையிலேயே ஒரு படத்துக்கு அந்த படத்துக்கு ஓரளவுக்கு ஒரு கிரிப் இருந்ததுன்னா அது அனிருத்தோட மியூசிக் தான், விடாமுயற்சி கூட. ஸோ அதையாவது பார்த்து இவர் இதில் ஃபாலோ பண்ணிக்கலாம். சரி, அது அவங்க இஷ்டம், நம்ம நம்மளுடைய கருத்தை சொல்லலாம். கண்டிப்பாக வந்து படம் வந்து பார்த்திங்கன்னா கதை வந்து பெருசாக இருக்காது. எனக்கு தெரிஞ்சு சொல்ல வரேன், பெரிய ஒரு ஹிட் அந்த மாதிரியான இவ்வளோ பெரிய அற்புதமான கதை அப்படிலாம் இருக்காது. கதை வந்து வழக்கமான ஒரு டுபா ஒரு கதையாக தான் இருக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் படம் வந்து நல்ல ஒரு பெரிய கூஸ் பம்ப்ஸ், நல்ல வந்து ஒரு ரசிகர்கள் வந்து ஆர்ப்பாட்டம் கொண்டாட்டம் எல்லாமே பண்ணுறதுக்கான எலிஜிபிள் இந்த படத்தில் இருக்கும். அமர்க்களமாக சிறப்பாக பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு எலிஜிபிள் இந்த படத்தில் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றது தான் வந்து நம்ம சேனல் சார்பாக சொல்லக்கூடிய ஒப்பீனியன். கண்டிப்பாக அது வந்து நல்ல ஒரு ஓப்பனிங் கொடுக்கும், இந்த படம் பிக் ஓப்பனிங் கொடுக்கும் அப்படின்றதும் வந்து இப்போயே சொல்லிடலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய வெற்றி பர்சன்டேஜ் அப்படின்னா நூற்றுக்கு ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேலே வந்து கண்டிப்பாக இந்த படம் வெற்றி அமையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏகே ஃபேன்ஸுங்களுக்கு ஒரு விஷ் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.